அப்ப இந்த இப்ராஹிம் நபிக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைத்ததற்கு என்ன காரணம் என்று பாத்தீங்கன்னு சொன்னா, அவரை வந்து எல்லா வகையிலும் அல்லாஹ் சோதிச்சு பார்க்கிறான். ஒவ்வொரு டெஸ்டிலையும் ஒவ்வொரு சோதனையிலையும் அவர் தேறுகிறார். எப்படி எல்லாம் தேறுகிறார்? இப்ராஹிம் நபி அவர்களுக்கு வந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீண்ட நெடுங்காலமாக அவன் குழந்தையே கொடுக்கல. நீண்ட நெடுங்காலமாக இப்ராஹிம் நபி அவர்களுக்கு அல்லாஹ் வந்து குழந்தையை கொடுக்கவே இல்லை. அப்ப இத கூட இப்ராஹிம் நபி அவர்களே தங்களுடைய வாயால் இதை சொன்னதாக திருமறை குர்ஆன் சொல்கிறது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில வ இஸ்ஹாக், என்னுடைய தள்ளாத வயதிலே இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் தந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று இப்ராஹிம் நபி அவர்களே சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப தள்ளாத வயது வர்ற வரைக்கும் அவருக்கு குழந்தை இல்ல. இது ஒரு மனிதனுக்கு வைக்கிற டெஸ்டா இல்லையா? ஒரு மனிதனுக்கு காலகாலத்துல திருமணமானால் உடனே குழந்தை வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். ஒரு வருஷத்துல, ரெண்டு வருஷத்துல, மூணு வருஷத்துல, பத்து வருஷத்துல குழந்தை இல்லைன்னு சொன்னா அவன் வந்து அப்படியே விரக்தி அடைந்து போய்விடுகிறான். வாழ்க்கையிலே ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விட்டதுன்னு நினைக்கிறான். நம்முடைய பெயர் சொல்வதற்கு ஒரு பிள்ளை இல்லையே, ஒரு சந்ததி இல்லையே என்று அவன் வந்து ஒரு சங்கடத்தில் ஆழ்ந்து விடுகிறான். அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் அல்லாஹ்வுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறார்கள், பலவிதமான தியாகங்களை அவர்கள் செய்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள், அடிவுரைக்கு ஆளாகிறார்கள், நெருப்பு குண்டுகளை வீசப்படுகிறார்கள். இப்படி பலவிதமான சோதனைகளையும் அல்லாஹ்வுக்காக செய்திருந்தும் கூட அவர்களுக்கு ஒரு புள்ள வேணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆசைப்பட்டும் கூட அவங்களுக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுக்கல. இந்த குழந்தையை கொடுக்கவில்லை என்ற காரணத்திற்காக நீண்ட நெடுங்காலமாக முதுமை வர்ற வரைக்கும் அவருக்கு குழந்தை இல்லை என்ற காரணத்திற்காக அவர் அல்லாஹ்வை குறை சொன்னாரா? அல்லாஹ்